அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பத்தாம் வகுப்பு வரலாறு வரைபடம் பகுதி மூணு. ஆல்ரெடி வந்து பகுதி ஒன்று பகுதி ரெண்டு ரெண்டுமே ப்ளீஸ் பண்ணிட்டேன். இப்போ பகுதி மூணு. இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, துருக்கி, கருங்கடல், கிரீஸ், பல்கேரியா, மத்திய தரைக்கடல், தென்னாப்பிரிக்கா, மெக்சிகோ, இந்த பகுதியில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மீதி பகுதிகள் எல்லாமே நம்ம மொதல் ரெண்டு வீடியோவிலே நான் போட்டாச்சு. இதில் நான் இப்போ புதுசாக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அந்த டாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, புள்ளி, நான் எதை கிளிக் பண்ணுறேனோ இப்போ ஃப்ரான்ஸ் கிளிக் பண்ணோம்னா அந்த புள்ளி கரெக்டாக வந்து ஃப்ரான்ஸ் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக அந்த புள்ளியானது வந்து ஃபிட் ஆகும். அதை கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க, சரியா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரான்ஸ் ஃப்ரான்ஸ் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, கரெக்டாக எந்த இடத்துல வந்து ஃபிட் ஆயிருக்குன்னு கரெக்டாக இந்த எட்ஜு இந்த மூளை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி ரெண்டு வீடியோலையுமே சொல்லியிருக்கேன், இந்த ஏரியாஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிக முக்கியம்னு. அதில் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரான்ஸ் பார்த்துருக்கோம். இந்த ஏரியா இந்த அதான் ஒவ்வொன்று ஒவ்வொரு டைமும் சொல்கிறது தான், ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்து நமக்கு கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். ரெண்டாவது ஆஸ்திரியா, ஆஸ்திரியா ஹங்கேரி, அதுவும் கரெக்டாக இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பாருங்கள், பக்கத்தில் வந்து ஒரு சிம்பிள் இருக்கா, இந்த சிம்பிளுக்கு பக்கத்தில் இந்த ஆஸ்திரியா, இந்த புள்ளி நல்லா பார்த்துக்கணும். இது நமக்கு ரொம்ப முக்கியமான பிளேஸ். அடுத்து துருக்கி. துருக்கி அப்படிங்கிறது நம்மளுடைய கை, இந்த உள்ளங்கை வந்து இப்படி மடக்கி வச்சோம்னா கை இந்த விரல்கள் எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதுவும் வந்து நம்ம பழைய சிலபஸில் வந்து ஆசிய மேப்பில் இந்த துருக்கிங்கிறது அடிக்கடிக்கு நமக்கு கேட்டிருக்காங்க. இந்த இடம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த துருக்கிங்கிறது இந்த கை சிம்பிள் மாதிரி கை நம்ம மடக்கி இந்த உள்ளங்கை வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்த கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஏரியா அது வந்து துருக்கி. அடுத்தது கருங்கடல். கருங்கடல் பாருங்க, கரெக்டாக அந்த துருக்கிக்கு மேலே ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா, ஒரு கை விரல் போடுற சிம்பிள் மாதிரி. மறுபடியும் பாருங்க, பார்த்தீங்களா, கை விரல் சிம்பிள் மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல தான் கருங்கடல் வந்து இருக்கு. துருக்கிங்கிறது வந்து கீழே இருக்கு, கருங்கடல் அப்படிங்கிறது வந்து அதுக்கு மேலே இருக்கு. அந்த இது நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். அடுத்தது கிரீஸ். இந்த கிரீஸ் பாருங்க, சேம் அந்த துருக்கிக்கு இந்தாண்ட லெஃப்ட் சைட்லேயே வந்திருக்கு. மறுபடியும் ஒரு டைம் கிளிக் பண்ணுறேன், அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சிம்பிள் பாருங்க, கரெக்டாக துருக்கிங்கிறது கரெக்டாக அந்த மேடு இந்த இடத்துல ஒரு ஏறி இறங்கும் பாருங்க, அந்த இடத்துல அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் வந்து கிரீஸ். நல்லா பாருங்க. ஓகே, அடுத்தது பல்கேரியா. பல்கேரியாவுக்கு எல்லோ கலரு. அந்த பல்கேரியா பாருங்க எந்த இடத்துல இருக்குன்னு. இப்போ இதில் நம்ம இப்போ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல ப்ளூ கலர், இந்த ப்ளூ கலர் வந்து ஆஸ்திரியா. அதுக்கு பக்கத்தில் இந்த மூலையில் அந்த மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் இது வந்து பல்கேரியா. பல்கேரியாவுக்கு அடுத்தது ஒரு கை சிம்பிள் போட்ட மாதிரி இருக்கும். அந்த கை சிம்பிள் போட்ட மாதிரி இருக்கக்கூடிய ஏரியா வந்து இந்த ரெட் கலரில் குறிச்சிருக்கேன் இல்லையா, கருங்கடல். கிட்டத்தட்ட இது மூணுமே பக்கத்தில் பக்கத்தில் ஒரு நேர்கோட்டில் வர மாதிரி நமக்கு வந்து காட்சியளிக்கும். என்னென்ன காட்சியளிக்கும்? ஆஸ்திரியா, பக்கத்தில் பல்கேரியா, அதுக்கு பக்கத்தில் வந்து கருங்கடல். ஏன்னா மீதி ரெண்டு மேப்லையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னும் நிறையா பிளேஸ் இருக்கும். இன்னும் ரெண்டு மேப் முன்னாடியே போட்டிருக்கேன், அதை நீங்கள் எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா பிளேஸ் இந்த இடத்துல வரும், அது உங்களுக்கு தெரியும். அடுத்தது மத்திய தரைக்கடல். மத்திய தரைக்கடல் அப்படிங்கிறதும் சேம் இந்த ஏரியா நல்லாவே பார்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு டைம் கிளிக் பண்ணுறேன், அந்த டாட் எங்கே வருதுன்னு பாருங்கள், அந்த அடையாளத்தை பார்த்துக்கோங்க. மத்திய தரைக்கடல் கரெக்டாக அந்த இடத்துல நல்ல ஒரு கேப் நல்லாவே தெரியுது இந்த ரவுண்டு. இந்த இடத்துல தான் மத்திய தரைக்கடல். அதை கரெக்டாக புள்ளி வச்சுக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், எந்தெந்த ஏரியாவை என்னென்ன கலரில் புள்ளி வச்சுக்கிறேன் அதுக்கான பிளேசஸ் வந்து இந்தாண்டு இருக்குது, அதுதான் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். அடுத்தது தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்கா நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு ஏரியா தான். தென்னாப்பிரிக்கா பார்க்குறப்ப இந்த எண்டில் வந்து இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து ஆப்பிரிக்கா, அதில் தென்னாப்பிரிக்கா இந்த மூலையில் வந்து இருக்குது. அடுத்து கடைசியாக மெக்சிகோ. மெக்சிகோ வந்து பாருங்கள், இந்த இடத்துல இந்த மூலையில் வந்து பார்த்தோன்னா காணப்படுகிறது. இதுவும் நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு இடம் தான். மெக்சிகோவுக்கும் இந்த இடத்துல ஒரு ஐடென்டிஃபிகேஷன், இந்த ஒரு அடையாளம் மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். ஓகே, இன்னைக்கு வந்து இந்த பார்ட் த்ரீ பொறுத்த வரைக்கும் என்னென்ன மேப்ஸ், என்னென்ன பிளேசஸ் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம விட்டுருக்கணும் அது மட்டும்தான் அதில் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் மறுபடியும் பார்ட் ஒன்று பார்ட் டூ ரெண்டு மேப்பையும் கம்பேர் பண்ணி இது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு அதிகபட்சமாக நான் சொல்லிக்கிறது என்னென்னா, இந்த ஏரியா பார்த்தீங்களா, இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாகவே கம்பேர் பண்ணி தான் நமக்கு அதிக பிளேசஸ் வந்து வரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து இதை நம்ம நல்லா வாட்ச் பண்ணோம்னாலே நமக்கு போக போக ரொம்பவும் ஒரு ஈஸியாக ஆயிரும். மேலும் உங்களுக்கு இதை பற்றின ஏதாச்சும் ஒரு டவுட்ஸு ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதுக்கு முன்னாடி போட்ட பகுதி ஒன்று பகுதி ரெண்டு அந்த ரெண்டு வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.